om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இன்னும் சற்று நேரத்திலேயே உன் வாழ்க்கையில ராஜயோகம் ஆரம்பமாகும்படி உனக்கான விஷயங்களையெல்லாம் நான் செய்து தரப்போகிறேன். உன் அப்பன் murugan உனக்கான நல்லதை செய்து தர வந்துள்ள போது என்னை தாண்டி போகாதே என் செல்வமே. உன் மனசை வருத்தமடைய வைக்கக்கூடிய, உன் மனசுக்கு சோர்வை தரக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்க தயாராக தான் நான் வந்திருக்கேன். அப்படி செஞ்சால் மட்டும்தானே உன் நிலைமை சீரும் சிறப்பானதுமாக மாறும். உன் வாழ்க்கை சிறப்பதற்கு எல்லா வகையிலும் நான் உறுதுணையாய் இருப்பேன் என் செல்வமே. இதுவரைக்கும் கண்ணீரையும் கஷ்டங்களையும் மட்டுமே கண்ட உன் வாழ்க்கையில இனிமேல் நீ அற்புதங்களை காணும்படி நான் செய்ய போகிறேன். உன் வாழ்க்கைய நீ நிம்மதியாகவும் ஆனந்தமாகவும் வாழும்படி நான் உன்னை வாழ வைக்கத்தான் வந்துள்ளேன் என் செல்வமே. உன் குலம் காத்து, உன்னுடைய நலமும் ஆரோக்கியமும் காத்து, உன் துயரையும் துன்பங்களையும் போக்கி உன் மனசை குளிர்விப்பதற்காக உன் அப்பன் murugan நானே உன் வீடு தேடி வந்துட்டேன். கூடிய சீக்கிரம் நீ திருச்செந்தூர் வரும்படி நான் உன்னை அழைக்கத்தான் போகிறேன். தயாராக இரு என் செல்வமே. கூடிய விரைவில் உனக்கான வாழ்க்கையை நான் ராஜயோகம் நிறைந்த வாழ்க்கையாக மாற்றப் போகிறேன். நீயும் பெருமளவு மகிழ்ச்சி கொண்டு பேரின்ப வாழ்க்கையை வாழப்போற. இங்கு கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதே என் செல்வமே. தட்டி பறிப்பவர்களையும் தட்டி கொடுப்பவர்களையும் நீ அடையாளம் தெரிந்து கொள்ள வேண்டும். யார் உன்கிட்ட எப்படி நடந்துக்குவாங்க, கஷ்டம்னு வந்தா உன்னை சுத்தி எத்தனை பேர் இருப்பாங்க, நீ நல்லா வாழ்ந்தா உன்னை சுத்தி எத்தனை பேர் இருப்பாங்கன்னு உனக்கான வாழ்க்கையை நீ புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இப்படிப்பட்ட கஷ்ட சூழ்நிலையை உனக்கு கொடுத்துள்ளேன். பயப்படாத, என்ன நடந்தாலும் நிச்சயம் அது உனக்கு சாதகமாக தான் மாறும். அதை சாதகமாகவே நானும் மாற்றி அமைப்பேன். ஏமாற்றுக்காரன் கண்ணுக்கும் கெட்டது செய்பவன் கண்ணுக்கும் யாரை பார்த்தாலும் ஏமாத்துக்காரனாகவும் கெட்டது செய்கிறவனாகத்தான் தெரியும். ஏன்னா மனிதர்கள் எல்லாரும் இங்கு தன்னை போலதானே மற்றவர்களையும் நினைப்பார்கள். உண்மையிலேயே அதுதான் நடக்குது. நல்லவனுக்கு பார்க்குற எல்லாரும் நல்லவங்களா தெரியுறாங்க. அதனால சில சமயங்கள்ல யாரு கெட்டவன் தெரியாம ஏமாந்து போறான். ஆனா கெட்டவன் எல்லாரையுமே சந்தேக கண்ணோட பாக்குறான், எல்லாரையுமே கெட்டவன் நினைக்கிறான். அதனால அவனுக்கு கடைசி வரைக்கும் நல்ல நட்போ நல்ல மனிதர்களின் பழக்கமோ வருவதே கிடையாது. அன்புக்கும் ஒரு அளவு இருக்கிறது என் செல்வமே. அல்ல அல்ல குறையாத உன் அன்பை யாருக்கு கொடுக்க வேண்டும் என யோசித்து கொடுத்தால்தான் அது உன் வாழ்க்கையில உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். யார் நல்லவர்கள் யார் கெட்டவங்கன்னு தெரியாம எல்லாரையும் நம்பி எல்லாருக்கும் அன்பையும் பாசத்தையும் கொடுத்து நீ ஏமாந்து போகக்கூடாது. எந்த துன்பமும் உன்னை நெருங்கிடக்கூடாது. யாருக்கிட்ட நீ ஏமாந்து போயிடக்கூடாதுன்னு தானே நானே உன் அருகிலிருந்து உன்னை காப்பாத்திக்கிட்டு இருக்கேன்.
நிச்சயமா நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை தரத்தான் போகிறேன். உனக்காக துணை வருவதற்கு நான் தயாராக இருக்கும்போது நீ கலங்கவே கூடாது. இதுவரைக்கும் கண்ணீரை மட்டுமே பார்த்த உன் வாழ்வில் இனி என் அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்க்க போற. நீ நிம்மதியாய் ஆனந்தமாய் உன் வாழ்க்கையை வாழ்வதற்கு நானும் உனக்கு துணையாய் நிற்கப் போகிறேன் என் செல்வமே. எத்தனையோ துயரங்களை கடந்து வந்த உன் வாழ்வில் இனி வரக்கூடிய நாட்கள் என்பது மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய பொற்காலமாகத்தான் இருக்க போகுது. நீ வாழவே கூடாதுன்னு நினைச்சவங்க முன்னால நீ ஜொலிக்க போற. சந்தோஷமாக இரு என் செல்வமே. உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கதானே நான் உன்னை தேடி வந்துள்ளேன். ஒரு சிலர் உன்னை தள்ளி விடலான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் உன்னை கை கொடுத்து காப்பாத்தி முன்னுக்கு எடுத்துட்டு வந்துடணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உன்னை ஒரு சிலர் ஒரு அடி தள்ளி வைத்தால் நீ அவர்களை 10 அடி தள்ளி வைக்க கற்றுக்கொள்ளேன் செல்வமே. யாரு உன்னுடைய தயவு தேவையில்லை, உன்னுடைய நட்பு தேவையில்லை, உறவு தேவையில்லைன்னு நினைச்சு உன்னை ஒதுக்கி வைக்க யோசிக்கிறாங்களோ அவங்க யோசிக்கும் போதே நீ அவர்களை விட்டு 10 அடி தூரம் தள்ளி போய்விடு. ஏன்னா நம்ம சொந்தம் தானே, நம்ம உறவு தானேன்னு நீ எதுக்கெடுத்தாலும் அனுசரிச்சு விட்டு கொடுத்து போய்கிட்டே இருக்கிறதுனாலதான் உன்னுடைய அருமையும் பெருமையும் தெரியாமல் அவங்க இப்படி நடந்துக்கிறாங்க. உன்னை பற்றி உனக்கு பின்னால் பேசுறவங்கள நினைச்சு நீ கவலை கொள்ள வேண்டாமேன் செல்வமே. ஏன் தெரியுமா அவங்க பின்னால நின்று பேசுறாங்க? உன் முன்னால நின்று பேசக்கூட தைரியமற்ற அருகதையற்ற மனிதர்கள் அவர்கள். அவங்களுடைய வார்த்தையவா நினைச்சு நீ கவலைப்பட போற? யார் என்ன சொன்னாலும் எதையும் பெருசா எடுத்துக்காத. உனக்கு உண்மையா இருக்கிறவங்களுக்கு நீ உண்மையா இரு. ஆனா எல்லாருக்கும் நீ உண்மையா இருந்தீன்னா, எல்லார்கிட்டையும் நேர்மையா அது ஒரே மாதிரி அன்பை கொடுத்து பாசத்தோட நடந்துக்கிட்டீன்னா கடைசியில் உன்னை முட்டாள்னு சொல்லிவிடுவார்களேன் செல்வமே. ஒருத்தன் எப்படிப்பட்டவன்றதை பழகித்தான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர அடுத்தவர் சொல்வதை கேட்டு முடிவெடுக்க கூடாது. யார் யாரை பத்தி என்ன வேணா எப்படி வேணா சொல்லட்டும், ஆனால் நீயாக ஒருவரை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இவங்க எப்படிதான் ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். மரண வாயிலில் நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் கூட எதிரியின் கண்ணு முன்னால போய் நீ அழுது நின்றக்கூடாது. ஏன் தெரியுமா? அவங்க எதிர்பார்த்ததே அதுதானே. நீ சுலபமா இறந்து போயிடணும், செத்து போயிடணும்னு எந்த எதிரியும் நினைக்க மாட்டான். ஆனா காலம் முழுக்க நீ கஷ்டப்படணும், கண்ணீர் வடிக்கணும், அதை பார்த்து ரசிக்கணும் என்பதுதானே எதிரியின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. உன்னை எதிரி என நினைப்பவர்களுக்கும் நீ எதற்கும் லாயக்கில்லை, அவங்களுக்கு ஒத்து வர மாட்ட, அவங்களுக்கு தேவைப்பட மாட்ட நினைச்சு உன்னை அவமானப்படுத்த நினைப்பவர்களுக்கும் நீ எப்போதும் தூரமாகவே இருந்து வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டணும். அவர்கள் கண் முன்னால் தோத்து போகக்கூடாது. இந்த வைராகியம் மட்டும் எப்போதும் உன் மனசுக்குள்ள இருக்கட்டும் என் செல்வமே.
உன் மனசுல இருக்க வலியையும் வேதனையும் உன்னுடைய கஷ்டத்தையும் நீ யாருக்கும் புரிய வைக்க முயற்சி செய்யாதே. ஏன்னா உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க உன் முகத்தை பார்த்தாலே உன் மனசுல இருக்க கஷ்டத்தை புரிஞ்சுக்குவாங்க. நீ எல்லாத்தையும் வார்த்தைகள்ல சொல்லணுங்கிற அவசியம் இருக்காது. ஆனா உன்னை புரிஞ்சுக்காதவங்க நீ என்னதான் உன் மன வருத்தத்தை சொன்னாலும் நீ போன பிறகு நல்லா நடிக்கிறேன்னு தான் உன்னை பத்தி சொல்லுவாங்க என் செல்லமே. மத்தவங்க மனசும் என்ன யோசிக்கும், அவங்க என்ன நினைப்பாங்கன்றதையும் புரிந்து கொள்ள பழகு. ஏன்னா எப்பவுமே நான் நினைக்கிறது தான் சரி, நான் செய்யறது தான் சரின்னு நீயாகவே நினைத்து கொண்டு செயல்படாதே செல்வமே. எல்லாருக்கும் மனசு இருக்கு, எல்லாருக்குமே ஆசையும் இருக்கு, எல்லாருக்கும் சிந்தனைகளும் இருக்கு. யார் உன்னை பத்தி என்ன நினைப்பாங்களோன்னு யோசிக்க வேணாம். ஆனா நீ எதையாவது செய்யும் போது அவங்க மனசு கஷ்டப்படுமான்னு மட்டும் ஒரு சிறு நிமிடங்கள் யோசித்தால் போதும். நடிச்சு நல்லா பழகுற மாதிரி பேசுறவங்க கிட்ட நீ மனம் திறந்து பேசாதே. ஆனா மனசு திறந்து மனசுல இருக்கதையெல்லாம் உன்கிட்ட அப்படியே பேசுபவர்களிடம் நீ நடித்து பேசாதே என் செல்வமே. மனிதர்கள் கண்ணாடி போலதான். நீ அவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ எப்படி பேசுறாங்களோ அதையே திரும்ப பிரதிபலிக்கக்கூடிய ஆளாக இருக்க வேண்டுமே தவிர நல்லா நடிக்கிறவங்கள போய் உண்மை நம்பி ஏமாந்து போயிடக்கூடாது. உண்மையாய் பழகுபவர்களிடமும் பேசிப்பவர்களிடமும் போய் நீ ஏமாற்றவும் கூடாது என் செல்வமே. உன்னை மதிக்காத இடத்துல அவர்களுடைய வீட்டு மண்ணை கூட நீ மிதிக்க கூடாது. உன்னை பிடிக்காத இடத்திலும் உனக்கு பொருந்தாத இடத்திலும் போய் நீ இருக்கணும்னு ஆசைப்படவோ அவர்கள் வாழ்வையோடு சேர்ந்து பொருந்தி கொள்ளவோ நினைக்காதே. உன்னை விரும்பாத வீட்டிற்கும் உனக்கு பிடிக்காத வீட்டிற்கும் நீ விருந்தினராக கூட செல்ல வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா இதுல நீ எதை செஞ்சாலும் சரி, நிச்சயமாக நீ அவமானப்படுவாய். உன்னை மதிக்காத இடத்தின் பக்கம் எட்டி கூட பார்க்காத. உன் குணமும் மனசும் பொருந்தாத இடத்துல சரி சரி பொறுத்துக்கலாம் நினைச்சு பொருந்தி கொள்ள நினைக்காதே. விரும்பாத வீட்டிற்கு விருந்தினராக கூட நீ போக வேண்டாம். ஒரு கண் எப்போதும் எதிரியின் மீது இருக்கட்டும் என் செல்வமே. ஒரு கண்ணை எதிரி மேல வைத்தால் மறு கண்ணை உன் கூட இருக்கிறவங்க மேல வைக்கப்பாரு. ஏன்னா எதிரி எப்படி வேண்டுமானாலும் தாக்குவான். ஆனால் துரோகி அருகிலிருந்து எப்போது தாக்கலாம் என நேரம் பார்த்து கொண்டே இருப்பான். அதனால்தான் இந்த கலியுக காலத்துல மனிதர்களிடம் அன்பும் பாசமும் நம்பிக்கையும் வைக்கும்போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோன்னு நான் சொல்றேன். இன்னைக்கு உன்னை தூக்கி கொண்டாடுறவங்க எப்ப வேண்டுமானாலும் உன்னை இறக்கியும் விடலாம், தூக்கியும் எறியலாம் என் செல்வமே. ஏன்னா இப்ப உள்ள சூழ்நிலை அப்படி. நீ எல்லாவற்றுக்கும் தயாராக இருந்தால்தான் தோல்வியடையவோ வருத்தமடையவோ மாட்டாய். ஓ முருகா.